இந்த கேம்ஸ் குப்பத்தி ஜனங்களுக்கு செய்த உதவியே நிறுத்தினு மாற்றலாம் கேட்டிருக்கேன் இவன் கதையிலே மாற்றுவான் போல இருக்கு பெருமாளே இந்த இடத்துலதான் அவன் யானை ஆக போறான் நான் எறும்பு ஆக போறேன் ஜேம்ஸ் பத்து லட்சத்துக்கு நம்ம பத்து லட்சத்துக்கு மோதல் விட்டு கூடாது நம்ம படம் போயிடும் ஜேம்ஸ் பத்து லட்சம் நம்ம பத்து லட்சத்தோடு சேரணும் அதுதான் இப்ப நான் போட்டு இருக்கிற பிளான் வாயா ஜேம்ஸ் வா

உங்க பேச்சு ரொம்ப புரட்சிகரமா இருக்கு நான் புரட்சி செய்ய மாட்டேன்னா என் குடும்பம் எதையும் பார்த்துட்டு புரட்சி மாட்டேன்னு போய்யா உங்க புரட்சிதான் என்னன்னு சொல்லுங்களேன் சொல்றேன் புரட்சி மட்டும் மட்டுமல்ல இப்ப நான் சொல்ல போறத நீங்க ரெண்டு பேரும் கேட்டு என்ன ஆவீங்களோன்னு என்னங்க விஷயத்தான் சொல்லுங்களேன் சொல்றேன் கேட்ட உடனே ஏதாவது ஆய்வு போகுது அதான் பயப்படுறேன் நம்ம நாட்டுல எல்லாருமே ஒரே மதத்துல ஜாதியை விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டு பெரிய புரட்சி விடிய விடிய பேசுறானுங்க

அப்புறம் அது என்ன கண்டு வெக்கப்பட்டு புதிங்கிட்டு அச்சிங்க அச்சுடப்படி நீ தம்மண்டி ஆயிட்டா நீட் வாயிலப்பட அப்ப

நான் ரோமுக்கு போயிட்டு வந்தவொன்னு அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி கொண்டு மாப்பிளை பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா பரோவரா ஒரு தயாரிப்பு புரட்சி திருமணம் படையெடுக்கிறவங்க கூட புரட்சி செய்யறான் ஐயா நெஜமா வேண்டா நிஜமா மதத்துக்கு மதம் கல்யாணம் பண்ணி வச்சு புரட்சி பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே ஆமா உங்க மகன் உங்களோட பெரிய புரட்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு புரட்சிக்கு போறேன் இடத்துல செய்துல வேலை செய்யல பொண்ணம் செய்யணும் ஐயோ அந்த அம்மா மகன் தங்கத்தை ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கு போறாராம் அந்த அம்மா நான் போயிருந்தோட தம்பி எப்ப வரும் எப்ப சும்மா கேட்டுக்கிட்டே இருக்குமா நீங்க போறீங்க. தப்பா. என்னடா? என்னடா? ஓகே, நடு ரோட்ல இருந்து தெப்பாட்டே. મંદિરக்கு மாத்தி விடுங்க. தயவு. பண்ணாத. பண்ணாத. ஒரு பெண் செட்டு கிடக்குது ஒரு குழந்தை அராதியா இருக்குது நீங்க பாத்துட்டு கேட்காம பெயிண்ட் இருக்கீங்க நீங்களா இந்த பணிக்காரவங்க தானே ஆமா என்ன ஆமான்னு இத வச்சுக்கிங்க போலீஸ் ஒரு போயிட்டு போகிறத மக்கப்படி அடக்க முடியுங்க குழந்தைய பத்தி யாராவது கேட்டாங்கன்னா என் கிட்ட இருக்கேன்

அதோ பாவ என்ன ஜாதியோ என்ன மதமோ என் தரையில கட்டலான்னு பாக்குறியா அதுக்குதான் இருக்காங்க அவங்க ஆளு கேம்ஸ் இந்த அனாதங்கள் எல்லாம் அவன் தரையில கட்டு அதுக்கு நாள் இல்ல போடா வாங்க வாங்க தங்கம் அந்த பெஞ்ச் எடுத்து போடுமா உட்காரத்துக்கு இங்க வரல ஊட்டி சம்மந்தி இல்லைன்னா எச்சரிக்கை பண்ண வந்தேன்

தோட்டல்ல ஒழுங்கன்னா குடுத்து இப்படி வாங்குவதுன்னு நினைச்சிக்கிட்டே அரே எவ்வான்னுடா சின்ன பசங்க காதல் வியாதி எடுத்து தான் செய்யும் தொலைஞ்சி போட்டோம் அவங்க ஓசேன்னா நீ ஏன்னா ஐயோ வரணும் எங்கிட்ட வரணும் கொஞ்சம் ஐயா உங்க புள்ள நம்ம பொண்ணுகிட்ட இப்படி தப்பா நடக்கிறோம் நீ கூட்டு கண்டி அப்படின்னு சொன்னா அது வேலை எங்களுக்கு ஆகுது சொன்னியா ஆசை பணக்காரன் வீட்ல பொண்ணு குடுத்துட்டா நம்ம பணக்காரனா இருக்கலாம் மஞ்சள் ஆசைல இருக்கலாம் பத்து வகையாக செய்கலாம்

உங்களுக்கு இவ்வளவு ஆசை இருந்தா எங்களுக்கு எல்லாம் எப்படி மல ஆசை வரணுமே அது ஞாபகம் வச்சுக்கோ குப்ப மேடு என்னைக்கு கோபுரமா இடாது வேலை செய்யற பொம்பளைக்கு பணக்கார வீட்டுல சம்பந்தமா ஐயோ வேணாம் விட்டுரு அந்த வேலை வச்சுக்காது அவ்வளவுதான் ஏதாவது ஏழை பாட ஒரு டிரைவர் ஒரு ஆபீஸ் பாய் அவனுக்கு பார்த்து கட்டி விடு அது போனா நான் பத்து பதவியே அவ்வளவுதான் அதோட விட்டுடு பெரிய அந்த கல்யாணத்தை நடக்கவே வர மாட்டேன் என் பொண்ணு கலந்து விட்டுட்டு உங்களுடைய சந்தோஷமா வாழ்க்கை நடத்து ஒரு நாள்